குன்னூர் அருகே உள்ள கிராமத்திற்கு நூறு வருடங்களுக்கு பிறகு சாலை வசதி அமைக்கப்பட்டது. மக்கள் பயன்பாட்டிற்காக அதன் திறப்பு விழாவை படுகர் இன மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே கோடேரி என்ற கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தையொட்டிய பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் நூறு ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் இருந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் நோய்வாய்ப்பட்டவர்களை தொட்டில் கட்டி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் அவலம் இருந்து வந்தது. இந்த நிலையில் குன்னூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரையின் பேரில் மலைப்பகுதி மேம்பாட்டு திட்டம் மற்றும் கோடேரி மக்களின் பங்களிப்புடன் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணி இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஐந்து ஆண்டுகளாக நடந்து வந்த அந்த பணி தற்போது முடிந்து மக்கள் பயன்பாட்டிற்காக சாலை திறந்து வைக்கப்பட்டது. விழாவில் படுகரின மக்களின் பாரம்பரிய நடனம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது.
ஊர் கோடையில் பாத்தீங்கன்னா சார், ஒரு நூறு வருஷ காலமா ரோடே இல்லாம இருந்துச்சு. அப்போ நாங்க வந்து பஸ்ஸுக்கு போனோம் அப்படின்னா நாங்க ஆளுங்களெல்லாம் நோயாளிகளையோ கர்ப்ப பெண்களையோ நாங்க வந்து சேர்லயோ இதுலயோ வச்சு தூக்கிட்டு போய் தான் நாங்க அவங்கள கூட்டிட்டு போக வேண்டியதா இருந்துச்சு. ஆனா நூ இப்ப நூறாண்டுடைய கனவாக இப்போ வந்து எங்களுக்கு திரு ராமச்சந்திரன் எம்எல்ஏ அவர்களுடைய ஒரு முயற்சியில எங்களுக்கு வந்து சுமார் ரூபாய் ஐம்பது லட்சத்துல எங்களுக்கு ஒரு ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. அந்த ரோடு எல்லாம் கம்ப்ளீட் ஆகி இப்போ வந்துட்டு இன்னைக்கு நாங்க அதை ஒரு விழாவை கொண்டாடி அவரை வரவேற்பு பண்ணி நாங்க இன்னைக்கு நல்லா விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம்.